பாசமிகு அன்பு தம்பிக்கு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறந்த நாள் விழா கொண்டாட இருக்கிறார்கள். அவர்களுக்கு தியாகியாரின் குடும்பத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அரசியலில் இன்னும் பல பதவிகள் பெற வேண்டும், பல பொறுப்புகள் வகிக்க வேண்டும் என்று இந்த பிறந்த நாளில் வாழ்த்து கூறுகிறேன். அது மட்டுமல்லாமல் பிறந்த நாளுக்காக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நல்ல ஆசி பெறுவதற்காக சென்றுள்ளார். அந்த தருணத்தில் நல்லாதிக்க நாயனார் அவருடைய நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்பட உள்ளது. இந்த வருடம் செப்டம்பர் பதினொன்று அன்று குரு பூஜை விழாவிற்கு வர வேண்டும் என்று தம்பி அவர்கள் தன்னுடைய லெட்டர் பேடில் கொடுத்துள்ளார். மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகையால் குடும்பத்தின் சார்பாகவும் நாங்கள் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைக்கிறோம். தியாகியாரினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் அவர் இந்த சமூகத்திற்கு சென்ற காரியங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்த நம்முடைய தம்பி மகாராஜன் அவர்கள் தான் சார்ந்த கட்சியின் தலைமையிடத்தில் குரு பூஜைக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும் என்று நம்புகிறேன். ஆகையால் எல்லா கட்சியினரும் பாகுபாடு இன்றி இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தியாகி இமானுவேல் சேகரனார் பேரன் ரமேஷ்குமார்.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?